Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் இருபத்தி நான்கு. கேள்வி ஒன்று. யார் பெருமூச்சு விடுவார்கள்? பதில்: மனக்களிப்பாயிருந்தவர்கள். கேள்வி இரண்டு. எது புலம்பி வாடும், நொறுங்கும், முறியும், அசையும்? பதில்: தேசம். கேள்வி மூன்று. எது சத்துவமற்று உலர்ந்து போம்? பதில்: பூமி. கேள்வி நான்கு. எது துக்கம் கொண்டாடும், வதங்கும்? பதில்: திராட்சரசம், திராட்சைச் செடி. கேள்வி ஐந்து. எது இடிக்கப்பட்டு பாழாய்க் கிடக்கும்? பதில்: வாசல்கள். கேள்வி ஆறு. எதை பூமியின் கடையாந்தரத்திலிருந்து கேட்கிறோம்? பதில்: நீதிபரனுக்கு மகிமை என்று பாடும் கீதங்கள். கேள்வி ஏழு. ஏன் சந்திரன் கலங்கும், சூரியன் நாணமடையும்? பதில்: சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால். கேள்வி எட்டு. யார் தேசத்தை வெறுமையும் பாழுமாக்கி அதைக் கவிழ்த்து அதன் குடிகளை சிதறடிப்பார்? பதில்: கர்த்தர். கேள்வி ஒன்பது. எது முழுதும் வெள்ளையாகி முற்றிலும் வெறுமையாகும்? பதில்: தேசம். கேள்வி பத்து. எதின் மூலமாய் தேசம் தீட்டுப்பட்டது? பதில்: தன் குடிகளின் மூலமாய். கேள்வி பதினொன்று. எது தேசத்தை பட்சிக்கும்? பதில்: சாபம். கேள்வி பனிரெண்டு. எதினுடைய சந்தோஷம் ஓயும்? பதில்: மேளங்கள். கேள்வி பதிமூன்று. யாருடைய சந்தடி ஒழியும்? பதில்: களிகூருகிறவர்களின். கேள்வி பதினான்கு. எதின் களிப்பு நின்றுபோம்?
பதில் வீணை. கேள்வி பதினைந்து. எதனோடே திராட்சரசம் குடிக்க மாட்டார்கள்? பதில் பாடல். கேள்வி பதினாறு. எது தகர்க்கப்படும்? பதில் வெறுமையாய்ப் போன நகரம். கேள்வி பதினேழு. எதற்காக வீதிகளிலே கூக்குரலிடுகிறார்கள்? பதில் திராட்சரசத்துக்காக. கேள்வி பதினெட்டு. நகரத்தில் மீதியாயிருப்பது என்ன? பதில் அழிவு. கேள்வி பத்தொன்பது. எது இடிக்கப்பட்டு பாழாய் கிடக்கும்? பதில் வாசல்கள். கேள்வி இருபது. யார் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள்? பதில் துரோகிகள். கேள்வி இருபத்து ஒன்று. யாருக்கு திகிலும் படுகுழியும் கண்ணியும் நேரிடும்? பதில் தேசத்துக் குடிகள். கேள்வி இருபத்தி ரெண்டு. திகிலின் சத்தத்துக்கு விலகி ஓடுகிறவன் எங்கு விழுவான்? பதில் படுகுழி. கேள்வி இருபத்து மூன்று. எது குலுங்கும்? பதில் பூமியின் அஸ்திபாரங்கள். கேள்வி இருபத்து நான்கு. எதைப் போல தேசம் தள்ளாடும்? பதில் வெறித்தவனைப் போல். கேள்வி இருபத்தைந்து. கர்த்தர் உன்னதமான சேனை மற்றும் பூமியின் ராஜாக்களை எங்கு விசாரிப்பார்? பதில் உன்னதத்திலும் பூமியிலும்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.